மார்ச் மாதம் 10ஆம் தேதி அர்மீனியாவின் 40 மறைசாட்சிகளை திரு அவை நினைவு கூறுகிறது. இந்த வீடியோ வழியாக 40 பேரின் மறைசாட்சியம் எப்படி நிகழ்ந்தது என்பதை முழுமையாக பார்க்க இருக்கிறோம். கிபி 4ஆம் நூற்றாண்டில் பேரரசர் லிசினுஸ் காலத்தில் அர்மீனியாவில் பல நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் ஒரே இராணுவத்தின் பல்வேறு படையணிகளாக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். பேரரசர் லிசினுஸ் கொடுங்கோலர். கிறிஸ்தவர்கள் என கேள்விப்பட்டாலே அவர்களை துன்புறுத்தி இன்பம் காண்பவர். லிசினுஸ் இராணுவத்தின் 12ஆம் படையணி செபஸ்தே என்னும் இடத்தில் தங்கி இருந்தது. லிசியாஸ் என்பவன் அதன் தலைவராக இருந்தார். அக்ரிகோலா என்பவர் ஆளுநராக இருந்தார். இந்த படையணியில் கிறிஸ்தவ அன்பு மறையை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள் என பேரரசருக்கு தகவல் கிடைத்தது. உடனே கட்டளை பறந்தது. பேரரசரின் கட்டளையை ஏற்ற ஆளுநர் உரத்த குரலில், துணிச்சல் இருந்தால் கிறிஸ்தவராக இருக்கிறவர்கள் என் முன் வந்து நில்லுங்கள் என கத்தினான். உடனே திடகாத்திரமான 40 இளைஞர்கள் தைரியமாக முன்னே வந்து நின்றார்கள். கொதித்தெழுந்த ஆளுநன் கிறிஸ்தவத்தை மறுத்து தம்முடைய தெய்வங்களுக்கு பலி செலுத்த கட்டளையிட்டான். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என மீண்டும் உரக்க கூறி இளைஞர்கள் மறுப்பு தெரிவித்தார்கள். மற்ற வீரர்களும் இந்த துணிச்சலை பெற்றுவிடக்கூடாதே என நினைத்த ஆளுநர் மெல்ல அன்பாக பேசினார். கிறிஸ்துவை மறுதளித்தால் பெரிய பதவிகள் தருவதாக வாக்குறுதி அளித்தார். எதற்கும் அந்த 40 பேரும் அசையவில்லை. உடனே கோபத்தை வெளிப்படுத்தி உங்களை கொடுமைப்படுத்தி கொலை செய்வோம் என கூறினார். அதற்கும் அவர்கள் அஞ்சவில்லை. 40 பேரையும் சாட்டையால் அடித்தார்கள். சாட்டையின் நுனியில் இரும்பு ஊசிகள் இருந்ததால் அவை அவர்களை குத்தி கிழித்தன. சங்கிலிகளால் அவர்களை பிணைத்து சிறையில் தள்ளினார்கள். தலைவர் லிசியாஸ் வந்து விசாரித்தார். அவர்களுடைய பதிலால் தான் அவமானப்படுத்தப்பட்டு விட்டதாக உணர்ந்த லிசியாஸ் கொடூர தண்டனை வழங்கினார். அர்மீனியாவில் மார்ச் மாதத்தில் அதிதீவிர குளிர் வாட்டும். தண்ணீர் உறைந்து பனிக்கட்டியாகும். நகரில் உறைந்து கிடக்கும் ஒரு குளத்தில் இவர்களை நிர்வாணமாக படுக்க வைக்க வேண்டும் என தீர்ப்பு கூறினார். இதை கேட்டு அவர்கள் மனதை மாற்றிக்கொள்வார்கள் என நினைத்தார்கள். ஆனால் அனைவரும் மகிழ்ந்து ஓடி தங்களுடைய ஆடைகளை தாங்களே அவிழ்த்துவிட்டு குளத்தில் சென்று படுத்தார்கள். ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டார்கள். அருகிலேயே வெந்நீர் நிரப்பி ஒரு இடத்தை தயார் செய்தார்கள். பனிக்கட்டியால் உடல் எரிவதை தாங்க முடியாதவர்கள் கிறிஸ்துவை மறுதளித்துவிட்டு இங்கு வந்து குளிக்கலாம் என்றார்கள். ஆனால் 40 பேரும் செல்லவில்லை. நேரம் ஆக ஆக குளிர் தாங்க முடியாத ஒருவர் மட்டும் எழுந்து சென்று வெந்நீரில் குளித்தார். உடனே அவர் மாயமாய் மறைந்து விட்டார். அந்த வேளையில் ஆண்டவருடைய தூதர் 39 பேருடன் சேர்ந்து கொண்டார். மீண்டும் எண்ணிக்கை 40 ஆனது. அதிகாலையானது. ஆளுநன் வந்து பார்த்தான். குளத்தில் குளிரால் இருவர் மட்டுமே இறந்திருந்தார்கள். மற்றவர் இன்னும் மகிழ்வோடு பாடிக்கொண்டிருந்தார்கள். உடனே அனைவரையும் தீயிட்டு பொசுக்குமாறு ஆணையிட்டான். அதன்படி மற்றவர்களை அழைத்துச் சென்றார்கள்.
அவர்களில் ஒருவர் சாகும் தருவாயில் இருந்தார். உடனே காவலர்கள், நீ மனம் மாறு, தப்பித்துக் கொள்ளலாம் என்றார்கள். அங்கு நின்று கொண்டிருந்த அவருடைய தாயோ, போ மகனே போ, மகிழ்ச்சியோடு உன்னுடைய தோழர்களோடு உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செல் என ஊக்கப்படுத்தினார். ஆளுநரின் கட்டளைப்படி எல்லாரையும் சேர்த்து நெருப்பு வைத்தார்கள். இவர்களின் உடல் கருகி கீழே விழுந்தது. இந்த மறைசாட்சியம் ஏறக்குறைய 320ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. ஆனால் இன்று வரை இவருடைய ஆன்ம பலம் எல்லோருடைய மனங்களிலும் நிறைந்திருக்கிறது. ஆமேன்.